கொட்டாரம் அருகே திருமணமான 2ஆவது நாளில் புதுப்பெண் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் அருகே உள்ள செல்வன்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன், வயது 31. இவருக்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் மனைவி இறந்துவிட்டார். இதனால் அவர் இரண்டாவதாக திருமணம் செய்ய முடிவு செய்தார். இதற்காக அவர் மணப்பெண்ணை தேடியபோது, தூத்துக்குடியை சேர்ந்த திருமண புரோக்கர் ஒருவர், தென்காசியை சேர்ந்த பெண் ஒருவர் இருக்கிறார், அவருடைய பெயர் தேவி, வயது 25 எனவும் கூறியுள்ளார். இதற்கு கண்ணன் சம்மதம் தெரிவிக்கவே, அந்த பெண்ணுடனும் பேசி, பின்னர் இருவரும் சம்மதம் தெரிவித்தனர். இதனையடுத்து கடந்த 29ஆம் தேதி தென்காசியை சேர்ந்த தேவியை கொட்டாரம் அருகே உள்ள செல்வன்புதூருக்கு அழைத்து வந்தனர். அங்கு வைத்து கண்ணனுக்கும் தேவிக்கும் உறவினர்கள் முன்னிலையில் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்து 2 நாட்கள் கண்ணனும் தேவியும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி தேவி வீட்டில் யாரும் இல்லாதபோது வெளியே சென்றுள்ளார். ஆனால் அதன் பின் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் அவரை உறவினர்கள் பல இடங்களிலும் தேடிப்பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இது குறித்து கண்ணன் கன்னியாகுமரி போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான தேவியை தேடி வருகின்றனர்.